குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி ஏழு. இயற்றியவர் மோசி கொற்றனார். பாடல்: மலரேர் உண்கண் மாநலம் தொலைய வளையேர் மென்தோள் நெகிழ்ந்ததன் தலையும் மாற்று ஆகின்றே. தோழி ஆற்றலையே அறிதற்கமையா நாடனொடு செய்து கொண்டதோர் சிறு நன்னட்பே. திணை குறிஞ்சி திணை. கூற்று தலைவி கூற்று. அதாவது தலைவன் திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவனின் பிரிவை தலைவியால் பொறுத்து கொள்ள முடியாது என்று தோழி கவலைப்படுகிறாள். கவலைப்பட்ட தோழியை நோக்கி, என் உடல் மெலிந்தாலும் நான் தலைவனின் நல்லியல்புகளை எண்ணி பிரிவை பொறுத்து கொண்டிருக்கிறேன். நீ ஏன் இவ்வாறு வருந்துகிறாய் என்று தலைவி வினாவுகிறாள். பாடல் விளக்கம். தோழி, நம்மால் முழுமையாக அறிந்து கொள்வதற்கு முடியாத இயல்பினை உடையவன் தலைவன். அவனோடு நாம் செய்து கொண்டது ஒரு சிறிய நல்ல நட்பு. அந்த நட்பு பூவை போன்ற என் மையுண்ட கண்களின் சிறந்த அழகு நீங்க வளையலை உடைய அழகிய மெல்லிய தோள் நெகிழ்ந்ததன் மேலும் அத்துன்பங்கள் தீர்தற்குரிய பரிகாரமாக உள்ளது. அது கருதியே அவன் பிரிவால் தோன்றிய வருத்தத்தை நான் பொறுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ என் துன்பத்தை பொறுத்து கொள்ள முடியாதவளாக இருக்கின்றாயே. நன்றி.